வணக்கம் ManVaasanai சொந்தங்களே. அண்மையில் வடக்கு மாகாண சபையினால் மாதகல் நுணசி முருகன் ஆலயத்தில் தைப்பொங்கல் தின நிகழ்வுகள் மற்றும் கலை நிகழ்வுகள், விளையாட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றன. அதனுடைய முதலாவது பகுதியான பொங்கல் தின நிகழ்வுகளை சிறப்பான முறையில் எமது மண்வாசனை தளத்தில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதனுடைய தொடர்ச்சியும் மற்றும் கலை நிகழ்வுகளின் தொகுப்பை இந்த காணொளியில் நீங்கள் கண்டுகளிக்கலாம்.
மங்கள விளக்கேற்றல் நிகழ்வானது இனிதே ஆரம்பமாகின்றது.
காலந்தன் ஆருயிராதனை.
இறை வணக்கத்தை தொடர்ந்து அரங்கத்தில் நிகழ இருப்பது வரவேற்பு நடனம்.
இந்நிகழ்வானது மிகவும் சிறப்புற நடைபெறுவதற்கு ஏதுவாக எமக்கான ஆசிகளை வழங்கி இங்கு வருகை தந்து இருக்கின்ற வணக்கத்துக்குரிய மதக்குருமார்கள் அவர்களை முதற்கண் பண்பாட்டு அலுவல்கள் அலகின் சார்பில் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். மேலும் இந்நிகழ்வானது மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஏதுவாக எமக்கான வழிகாட்டல்கள், நெறிப்படுத்தல்களை வழங்கி இந்நிகழ்விற்கான தலைமைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்ற கல்வி, பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் செயலாளர் திரு மானா பேட்ரிக் டி நிரஞ்சன் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்று நிற்கின்றோம். தை பிறந்தால் வழி பிறக்கும். அதற்கேற்ப இந்த வருடமானது அனைவருக்கும் சிறந்த ஒரு சிறப்பான வருடமாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ச்சியாக அரங்கத்தில் கலை நிகழ்வுகள் ஆரம்பமாகின.
வயக்காட்டே மாரியம்மன் அருளாலே, அருளாலே, தன்னானே, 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 தன்னம்.
இன்று கிட்டத்தட்ட 28 வருஷங்களின் பின்னர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இப்போ 96ஆம் ஆண்டு பிரதேச செயலாளராக 96ஆம் ஆண்டு இங்கு வந்தேன். அப்பொழுது இந்த பகுதிக்கு வரையிலாது, மற்ற மாதங்களுக்கு இதால் வரையலாது, கணவருக்கு அது தெரியாத வரலாறு. நாங்கள் பெரிய விழான் போய் இளவால போய் அப்படி சுற்றி கொண்டு தான் வர வேண்டும். அந்த காலம் இருந்த 96ஆம் ஆண்டு நான் இங்கே வரைக்கு அந்த காலங்களை நினைவு கூறுகிறேன். இப்போ இவ்வளவு வருஷத்துக்கு பிறகு இங்கு கலந்து கொள்வதற்கு மிக மகிழ்ச்சி அடைகிறேன் நான் இந்த ஊருக்கு வருவதைட்டு.
இந்த மன்றங்களுக்கான இசைக்கருவிகளை வழங்குதல் வடக்கு மாகாண ரீதியில் மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீட்டிலே சிறப்பாக இயங்கு நிலையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற மன்றங்களை ஊக்குவிப்பதற்கான இசைக்கருவிகளை வழங்குகின்ற நிகழ்வு. இந்த இசைக்கருவிகள் வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டு அலுவல்கள், விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சினுடைய பண்பாட்டு அலுவல்கள் அலகினால் மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நிதிக்கூடாக வழங்கப்படுகின்றது. முதலிலே இசைக்கருவிகளை பெறுவதற்காக சண்டிலிப்பாய் கூத்தாட்டு அவைக்களத்தை அன்புடன் அழைக்கின்றோம். இப்பொழுது சண்டிலிப்பாய் கூத்தாட்டு அவைக்களத்தினருக்கான இசைக்கருவிகள் இன்றைய நிகழ்வின் விருந்தினர்களால் வழங்கி வைக்கப்படுகின்றது. எங்கே உங்களுடைய கரகோஷம்? உடைத்தல் ஆண்கள் முதலாம் இடம் கிருஷ்ணகுமார் பிரகாஷ், இரண்டாம் இடம் புத்தி சிகாமணி அனோஜன், மூன்றாம் இடம் ஜெயச்சந்திரன் பிரவீன்.
சிறு சொந்தங்களே, சிறப்பான முறையில் வடக்கு மாகாண சபையின் பொங்கல் விழா மற்றும் கலை நிகழ்வுகள், பரிசளிப்பு நிகழ்வுகள் இனிதே நிறைவுற்றன. நமது மூன்றாவது காணொலியில் அங்கு இடம்பெற்ற விளையாட்டு நிகழ்வுகளின் தொகுப்பை நீங்கள் கண்டுகளிக்கலாம். ஓகே சொந்தங்களே, இந்த காணொலியை அதிகம் பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.